Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 4 types of hand stitch. இந்த 4 ஹேண்ட் ஸ்டிச் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
இப்போ இந்த டைப்பில் நம்ம வந்து ஒரு சிங்கிளான ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸில் வந்துட்டு 2 லைன் வந்து நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி 2 கோடு வந்து ஒரே ஈவனாக வந்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி எடுத்துட்டு இப்போ இதில் வந்துட்டு நீடில் வந்து நூல் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து நாட் போட்டுருங்க. நாட் போட்டதுக்கப்புறம் அடியில் இருந்து தான் மேலே வந்து நம்ம அடியில் ரெண்டாவது போட்டிருக்க கோடில் தான் நம்ம ஊசியை வந்து உள்ளே விடணும். உள்ளே விட்டுட்டு இதே மாதிரியே அதுக்கு கிராஸாக முக்கோணமாக வந்துட்டு நம்ம அஸ்யூம் பண்ணிக்கணும். அந்த முக்கோணமாக வர்ற இடத்துல இந்த மாதிரி லைட்டாக கீழேயும் உள்ளுக்குள்ளே வந்து விடக்கூடாது, உள்ளே விட்டுட்டு வெளியில் எடுத்துடணும். அப்போனா தான் இது வந்து கேட்ச் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. கேட்ச் மாதிரி நம்ம வந்து பின்னாடி பக்கம் எதுவுமே தெரியாது, நம்ம என்ன மாதிரி தையல் போடுறோன்றது தெரியாது. இது வந்து இந்த மாதிரி தையல் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம இந்த நூலில் வந்து ஏதாவது பீடு வச்சு நம்ம ஒரு நெக்கில் வந்துட்டு டிசைன் பண்ணணும் அப்படின்னா சுடிதார் நெக்லேயும் சரி ப்ளவுஸ் நெக்லேயும் சரி இந்த மாதிரி ஒரு மாடலாக கேட்ச் ஸ்டிச்சை வச்சு நம்ம டிசைன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக நீட்டாக வரும். இது நடுவில் வந்து ஏதாவது ஒரு பீட் வச்சோம்னா இன்னுமே பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து ஒரே மாதிரி இந்த ஸ்டிச் மட்டுமே பார்க்க அழகாக இருக்கும். இந்த ஸ்டிச் மாதிரியே வேறு வேறு நூல் இருந்தாலும் கூட அந்த நூலை எடுத்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபுல்லாகவே வி ஷேப்பில் தான் வரும். இந்த ஸ்டிச் வந்து இன்னும் நிறையா விதத்துக்கெலாம் நமக்கு வந்து யூஸ் ஆகும். ஆனால் நமக்கு யூஸ் ஆனாலும் சரி ஆகலைன்னாலும் சரி, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தையலை பற்றி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா இதில் நம்ம அடிப்படையாக என்னென்ன விஷயம் இருக்கோ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தெரியலன்னு எதுவுமே இருக்க வேண்டாம். நம்ம எது எது நமக்கு தேவையாக இருக்குமோ அது எல்லாமே நம்ம கற்றுக்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து ஒன் ஆஃப் the hand ஸ்டிச்சில் இதுவும் ஒரு மெத்தடு. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதை நம்ம வரப்போகிற கிளாஸில் வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் இன்னும் ஒரு 4 ஸ்டிச் வந்து ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த ஹேண்ட் ஸ்டிச்சையும் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக புரியும். இனிமேல் வரப்போகிற கிளாஸ்லேயும் ஹேண்ட் ஸ்டிச்சை வந்து மெயினாக பேஸ் பண்ணி ஒரு ஃபுல்லாக வந்து ப்ளேலிஸ்ட் ஒன்று ரெடி பண்ணுறேன். அதில் உங்களுக்கு தேவையானது ஃபுல்லாகவே இதில் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு டீட்டெயிலாக நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். வேணுன்றவங்க வீடியோ போய் கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து எண்டு வரைக்கும் வந்தாச்சு. இதில் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம ஆரி ஒர்க்குக்காக நம்ம ஒரு ரிங் மாதிரி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதுலேயும் கூட இந்த மாதிரி துணியை வந்து கீழே வச்சு அதுக்கு மேலே லாக் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். நான் எதுக்காக சின்ன பிட்டு துணியில் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன்னா, நான் வந்து ரெக்கார்டாக வந்து எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். அதனால் சின்ன துணியாக வந்து எடுத்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம கையாலேயே தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டுமே யூஸ் பண்ணாமல் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது ரொம்ப சின்ன பிட்டு துணின்றனால ரொம்ப அந்தளவுக்கு கஷ்டமாலாம் தெரியல. ஆனால் ஒருவேளை அந்த ஆரி ஒர்க்கு பேடை அந்த மேலே வச்சு நம்ம போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கலாம். இப்போ கடைசியில் வந்து எண்டு வரைக்கும் வந்தாச்சு. கீழே வந்து உள்ளே ஒரு இன்சர்ட் பண்ணி பேக் சைடு திருப்பிட்டு பேக் சைடில் ஒரு நாட் வந்து போட்டுக்கலாம். அந்த சுருக்கு வந்து நாட் போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பேக் சைடு பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து டாட் டாட்டாக தான் தெரியும். ஒரே ஈவனாக அந்த டாட் வந்து தெரியுது. ஃப்ரண்ட் பக்கம் பார்த்தோம்னா மட்டும்தான் அந்த இடம் வந்துட்டு அந்த வி ஷேப்பில் வந்து தெரியும். இது வந்து இதே மாதிரியே நான் வந்து ஒரு சுடிதாரில் இந்த டிசைன் வச்சு நான் ஒன்று மேக் பண்ணி காட்டுறேன். அதுக்கு என்னோடய வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம இன்னொரு வந்து என்ன பண்ண போகிறோன்னா, பிளாங்கெட் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த பிளாங்கெட் ஸ்டிச்சு வந்து எப்படி பண்ணலான்னா, இதே ஃபஸ்ட்டு எப்படி பண்ணமோ கேட்ச் ஸ்டிச் வந்து எப்படி பண்ணமோ அதே மாதிரியே தான் சேம் மெத்தட். கீழே ரெண்டு கோடு போட்டுக்கணும். ரெண்டு கோடு போட்டுட்டு அடிக்கோட்டில் வந்து கீழே இருந்து ஊசியை வந்து மேலே விடணும். மேலே விட்டுட்டு அதே மாதிரியே கிராஸை வந்து ஃபஸ்ட் லைன் போட்டதில் கிராஸாக வந்து அங்கே இருக்குது, அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ நான் வீடியோவில் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரியே பாருங்கள். இது நம்ம சொல்கிறத விட நம்ம கண்ணால் பார்க்குறது தான் ஈஸியாக வந்து நம்ம மைண்டுக்கு வந்து அப்சர்வ் ஆகும். கிராஸாக வந்து எடுத்துகிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. ஆனால் ஃபுல்லாக வந்து நூலை இழுக்கக்கூடாது. ஃபுல்லாக நூலை எடுக்காமல் லெஃப்ட் ஹேண்டில் கட்டை விரலால் அந்த நூலை பிடிச்சிட்டு அடியில் இருந்து அந்த கீழே கோடு போட்டோம் பார்த்திங்களா, அந்த கோடுக்கிட்ட, ஏன்னா இது வந்து பா ஷேப்பில் வரணும். அந்த பிளாங்கெட்டு வந்து பா ஷேப்பில் வரணும். இதுதான் இதோட இது ஃபுல்லாகவே வந்து பா ஷேப்பில் வந்துகிட்டே இருக்கணும். பார்க்கவே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். இதுவும் வந்து நம்ம பீடுக்கு ஏதாவது கோர்த்து வைக்கணுனாலும் உள்ளுக்குள்ளே வந்து கோர்த்து வச்சோம் அப்படின்னா அழகாக வரிசையாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்துட்டு ஸ்வெட்ரு பின்னுறாங்கல்ல, அந்த இதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு தையல்லாம் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
இதுதான் இன்றைக்கி நான் வந்து இந்த 4 மெத்தட் நான் இன்றைக்கி கற்றுக்கிட்டேன். அந்த இதை தான் நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். ஆனால் அழகாக வந்துச்சு இன்றைக்கி 4மே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதோட எண்டிங் வந்து எப்படி வரும், எந்த மாதிரி அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா இப்போ நம்ம போட்ட இன்றைக்கி 4 ஸ்டெப்புமே 4 ஸ்டிச்சஸுமே செம்மையாக இருந்துச்சு. இதே மாதிரியே ஒவ்வொன்றும் அப்படியே ஃபுல்லாக லென்த்தாகவே இழுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பிளாங்கெட் ஸ்டிச் வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஃபைனலாக பேக் சைடு வந்து ஒரு நாட் போட்டு இந்த ஸ்டிச்சை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹெம்மிங் ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹெம்மிங் ஸ்டிச் வந்து நம்ம சாதாரண ப்ளவுஸு வில்லேஜ் டைப்பில் வில்லேஜ் சைட்லாம் எல்லா பெண்களுமே இந்த ஹெம்மிங் தான் கேட்பாங்க. சாதாரண ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இப்போ எல்லாமே மோஸ்ட்லி வந்து இதுலையே வந்து மிஷின்லேயே தையல் பண்ணாலும் அந்த தையல் வேணாம் எனக்கு ஹெம்மிங்கில் பண்ணி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்களே வந்துட்டு. அதை திருப்பிட்டு மறுபடியும் நம்ம ஹெம்மிங்கில் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால நம்ம இந்த ஹெம்மிங் வந்து ரொம்ப ரொம்பவே முக்கியம். இந்த ஹெம்மிங்லேயுமே டிஃப்ரெண்ட் ஆஃப் டைப் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதிலையும் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா என்னோடய வீடியோஸில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஹெம்மிங்லேயுமே நிறைய டைப்ஸ் ஆஃப் ஹெம்மிங் இருக்குது. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்குறது. இப்போ வந்துட்டு நம்ம இது ப்ளவுஸில் வந்து கை சைடு இருக்குது பார்த்திங்களா, அந்த கை வந்து ஸ்லீவு, அந்த ஸ்லீவில் வந்து 2 மடக்கி மடக்கிட்டு அதுக்கப்புறம் அது மேலே வந்து லைட்டாக அடியிலேருந்து நூலை விட்டு கேட்ச் ஸ்டிச்சில் வந்து நம்ம எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி துணியை வந்து அந்த மாதிரி ஊசியை வந்து இன்சர்ட் பண்ணி எடுக்கணும். பேக் சைடு விடக்கூடாது, ஃப்ரண்ட் சைடே அது வந்துடணும். அந்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சம் கேப் வந்து இப்போ ஒரே ஈவனாக வந்தால் மட்டும்தான் அந்த ஹெம்மிங் ஸ்டிச் வந்து ஃப்ரண்ட் பக்கம் திருப்பி பார்க்கும்போது அழகாக இருக்கும். இது வந்து இப்போ பேக் சைடாக தான் இருக்கும் நமக்கு, அதாவது ஸ்டிச் பண்ணும்போது. இப்போது ஊசியை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ரெண்டு கிளாத்துக்குமே ரொம்ப குட்டி கூண்டாக தான் பின்னாடி பார்க்கும்போது குட்டி கூண்டாக தான் தெரியணும், ரொம்ப தெரியக்கூடாது. அந்த மாதிரி இப்போ உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டோம். இதில் வந்து முடிச்சு போடுறதுனா அவசியம் இல்லை. இந்த இடத்துல நம்ம முடிச்சு போடணும் தேவையில்லை. அது இன்னொரு ஹெம்மிங் ஒன்று இருக்குது, அதில் தான் முடிச்சு போடுவோம். நூல் வந்து பிரியாமல் இருக்கும். இதுவும் அந்த அளவுக்கு பிரியாது, பட் ஆனால் நம்ம நெருக்கி நெருக்கி போடுறதுனால அந்த அவ்வளோ சீக்கிரம் வந்து பிரியாது. ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அந்த 1/4 இன்ச் மட்டும்தான் கேப்பில் வந்து மெயின்டைன் பண்ணணும். மாறி மாறி ஒரு 1/4 இன்ச்சு, 1 இன்ச்சு, அரை இன்ச்சு இப்படி போயிட்டே இருந்துச்சுன்னா அந்த ஹெம்மிங் ஸ்டிச் வந்து பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்காது.
அடி பீஸில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டு மே பீஸில் ஃபுல்லாக வந்து வெளியில் இழுத்தரணும். அவ்வளோதான். இதில் அடி பீஸையும் சின்னதாக ஒரு குத்து குத்தி மே பீஸையும் ஃபுல்லாக குத்தி வெளியில் எடுத்துடுறோம். இதுதான் ஹெம்மிங் ஸ்டிச். ஃபைனலாக இதுக்கும் வந்து அதே மாதிரியே ஒரு நாட் போட்டு முடிச்சிடலாம். நாட் நம்ம எப்பயும் போடுற அந்த முடிச்சு தான். இந்த மாதிரி உள்ளே விட்டு இப்படி எடுத்துட்டோம்னா அந்த நாட் வந்து நல்லா உட்காந்துக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் சைடு டாட் டாட்டாக இருக்கும், பேக் சைடு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா செயின் ஸ்டிச்சு. இந்த செயின் ஸ்டிச் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதாவது நம்ம ஆரி ஒர்க்கு பழக போகிறோம், ஆரி ஒர்க்கு பண்ண போகிறோம் அப்படின்றவங்களுக்கு செயின் ஸ்டிச் வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா இது வந்துட்டு அந்த நீடில் வந்து பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும், இந்த நீடில் இது வேறு மாதிரி இருக்கும். இப்போ செயின் ஸ்டிச்சுக்கும் ஒரே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து வரைஞ்சிட்டேன். அதில் அடியில் வந்து ஒரு அடியில் ஊசியை இன்சர்ட் பண்ணி மேலே வந்து இழுக்கிறோம். ஆனால் மேலே இழுத்துட்டு நம்ம எந்த ஓட்டையில் வந்துட்டு அந்த ஹோல் இருக்கும் பார்த்திங்களா, எந்த இடத்துல அந்த ஊசியை மேலே வந்து இழுத்தமோ அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டிக்கூண்டா சின்னதாக பக்கத்து ஓட்டையில் உள்ளே விட்டுட்டு அந்த நாட் வந்து அந்த நூல் வந்து ஃபுல்லாக உள்ளே போகாமல் பாதியிலே வச்சுக்கணும். பாதியிலே வச்சுட்டு மறுபடியும் ஊசியை வந்து அந்த ரெண்டு அந்த ஹோலாக இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு மேலே தான் வரணும். அப்படி வந்தால் தான் செயின் ஸ்டிச் வந்து அழகாக நீட்டாக வரும். இதுலேயும் ஒரே மாதிரியே மெயின்டைன் பண்ணணும். அந்த நம்ம எந்த அளவுக்கு கேப் விடுறோமோ அந்த கேப்பில் ஈவனாக வந்து மெயின்டைன் பண்ணணும். பாருங்கள், அந்த ரவுண்டுக்குள்ளே தான் ஊசியை வந்து மறுபடியும் விடுறேன். அடுத்தடுத்து வரப்போகிற எல்லாத்துலேயுமே அந்த ரவுண்டுக்குள்ளே தான் ஊசியை வந்து விடணும். ஊசியை உள்ளே விட்டு ஃபுல்லாக வந்து நூல் வெளியில் போகாமல் பாதியிலே வச்சுட்டு மறுபடியும் ஊசியை வெளியில் எடுத்து அந்த ரவுண்டுக்குள்ளே வெளில விட்டுட்டு அதுக்கப்புறம் இழுக்கணும். இழுத்தோம்னா இது வந்து அப்படி நல்லா நின்றுக்கும். மறுபடியும் உள்ளே விட்றோம், கீழே இழுக்கிறோம், ரொம்ப இழுத்துடக்கூடாது. கீழே லைட்டாக இழுத்துட்டு மறுபடியும் கீழேருந்து மேலே ஊசியை விட்டு அதுக்கப்புறம் இழுக்கணும். பார்க்க இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்டிச்சுமே அழகாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது பேர் தான் செயின் ஸ்டிச். இது மாதிரியே தான் நம்ம வந்து ஆரி ஒர்க்கில் வந்து ஆரி ஒர்க் நீடில் வச்சு பண்ணுவோம். அதுவுமே ஈஸி தான்.
ஓரளவுக்கு செயின் ஸ்டிச் வந்ததுக்கப்புறம் இப்போ பேக் சைடு திருப்பி எப்பயும் போல் நம்ம நாட் போட்டுக்க வேண்டியதுதான். நாட் போட்டுட்டு அந்த இடத்த கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ சூப்பரான வந்து செயின் ஸ்டிச் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இன்றைக்கி இந்த வீடியோவில் மொத்தம் 4 types of hand stitch வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நோட்டு போட்டு நீங்கள் எழுதி வச்சுட்டு வந்தீங்கன்னா கற்றுக்கிறது எதுவுமே மறந்து போகாமல் இருக்கும். அப்படியே நமக்கு மறந்து போனாலும் இந்த நோட்டை எடுத்து நம்ம மெமரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம கற்றுக்கிட்ட நல்ல விஷயங்களை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்குறதுல எந்த தப்புமே இல்லை. Bye friends.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா?